ஏ சீக்கிரம் பிடிங்கியா, நிறையா பிடிங்கியா, சிக்கு ஆயிடுச்சா? நண்பர்கள் பிரச்சனை சந்தித்துள்ள நண்பர்களே, டீல் பண்ணி முடிச்சுட்டு போகிறோம். இங்கே ஒரு பெரிய ஃபேக்ட்ரி இருந்துச்சு.
மீனை பிடிக்கிறா, கண்ணில் காட்டுறா, நீங்க காமிச்சே இல்லைன்னா காசு போய் என்ன
போன வேண்டியதான். வாங்க boys, finally we found a new place to fishing guys. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறுமையில் ஒரு ஏரியாவில் நாங்கள் வந்து புதுசாக பிளேஸ் கண்டுபிடிச்சு போயிட்டுருக்கோம். பாலச்சந்தர் போகிறார், புனித் செல்கின்றார், பிரபாகரன் வந்து கொண்டிருக்கின்றார். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் புதுசாக பிளேஸ் கண்டுபிடிச்சதுனால நாங்கள் வந்து நிறைய பிளான் வச்சுருக்கோம் காய்ஸ். நெக்ஸ்ட் டைம் வந்து இங்கேயே வந்து ஒரு டென்ட்டு போட்டு உட்காரலான்னு ஒரு பிளானு. பாப்பா எப்படி இருக்குன்னு தெரில. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க காய்ஸ். புதுசாக தூணில் வாங்கியிருக்கோம், அப்கிரேட் பண்ணியிருக்கோம். என்ன பாலச்சந்தர்? ஸோ எப்படி மீன் இருக்குன்னு தெரில. புது புது ஐட்டமெல்லாம் வாங்கியிருக்கோம் காய்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அவனுக்கு வீடுல வரதெல்லாம் இந்த இடம் தான்டா. அந்த வீடெல்லாம் வருதுடா. கேட்டதுக்கு சொல்லவே மாட்டேன்றாங்கடா.
நான் இடம் கண்டுபிடிச்சாச்சு, நாம தானே.
காட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள அதெல்லாம்
வாங்க, நம்ம பிளேஸு தான்.
ஏன்னா அவங்ககிட்ட மீன் மீன் அவங்க கேட்டுருக்காங்களா இடம்.
சொல்ல மாட்டேங்கிறாங்கடா அவங்க.
ஏ சொல்ல மாட்டாங்கயா, தண்ணி லாஸ்ட்டில் வச்சுருக்குன்னு சொன்னார்ரா அவரு. சரி வச்சுருக்காரு, தண்ணி வச்சுருக்கா பாடுறேங்க.
சேம் பிளேஸ் பலம். இந்த இடத்துல தான் அந்த விரால் மீனும் பிடிச்சாங்க.
ஓகே,
இங்கதான் முடிச்சிருப்பாங்க தானே.
இதே இடம் தான். இவரு கேட்டா தெரியும் அவங்க யாரு.
யாருக்கு? ஏய் எல்லாம் மீன் இருக்கிறே.
இந்த அந்த அந்த வீடுல அந்த வீடு தெரியும். அந்த இடிஞ்ச வீடு இருக்குல்ல, அந்த இடிஞ்ச வீடு தெரியும்.
அண்ணே ஏகப்பட்ட மீன் பிடிச்சாச்சு, பிடிக்கிற பிளேஸ் கண்டுபிடிச்சாச்சு. எல்லாம் பிடிங்கி பார்க்கலாம் நிறையா.
அப்புறம் நீங்க அந்த தூண்டில் வாங்கிட்டு வந்தீங்கன்னா
அங்கே போகலடா.
என்ன மாவு தானே போடுறாங்க.
ஆ எல்லாம் பிடிக்கலாம் வா.
கேட்டிங்களா அவங்ககிட்ட மாவு போட்டு பிடிக்கிறோமான்னு?
அவனுக்கு வந்து அந்த தவளை
<laughs>
இங்க போட்டு பாரு கொஞ்ச நேரம்.
வா போலாவா, உள்ளே போய் கொஞ்ச நேரம் எங்கேயாச்சும் உட்காந்துட்டு.
இங்கே மீன் இருக்குது, அங்கேயே தான் இருக்குதுடா.
சரி போடுங்கண்ணே, பிடிங்கண்ணே.
போடா.
இல்லை ரெடி பண்ணுங்கடா, எக்யூப்மெண்ட்ஸ் ரெடி பண்ணுங்கடா.
இந்த ஃபர்ஸ்ட்
நிறைய பிடிங்க பார்க்கலாம்.
இங்கே தான் ஆள் வச்சுக்கலாம், சரியா?
பிரபாகரன் வருகிறார். ஆ
இந்த பிளேஸ் அதே மாதிரி நம்ம சீக்கிரம் வச்சுக்கலாம்.
பிடிச்சோன்னா சீக்கிரம் வச்சுக்கலாம்.
பிடிச்சி சீக்கிரம் வச்சுக்கலாமா? மாவை உருட்டி தூண்டில மாட்டி உள்ளே ஏற்றி அடிங்கடா, ஆண்டவான்ட்டு அடிங்கடா.
ஃபஸ்ட்டு மாவை கொஞ்சம் லைட்டாக தூவி விடுங்கடா, வரும்.
தூக்கி விடணுமா?
பார்த்ததில்ல யூடியூப்ல மாவை தூவி விட்டு தானே மாவை பிடிப்பான், மீனை பிடிப்பான்.
என் மாவு கிலோ வச்சுக்கு தூக்கி விடுங்கடா. நான் அதனால தூக்கிட்டு வந்தேன், நல்லா தான் இருக்குது, நல்லா நல்லா வேலை செய்யுது.
பிரபண்ண அந்த தூண்டி எப்படி கட்டிருக்கீங்க பார்க்குறேன் நிறைய. என்ன தோண்டி?
ஏய் பாலச்சந்தர் துள்ளி கட்டுகிறார், பாலச்சந்தர் காட்டுங்க பாலச்சந்தர்.
அந்த தூண்டி அதெல்லாம் நான் கட்டுறேன்.
அந்த இதுனா வெண்டு
உள்ள போகிறா.
ஆமாண்டா பார்த்து போடுறா.
தூண்டி செட் பண்ணி தனித்தனி இடத்துக்கு போய்க்கிங்கண்ணே.
ஆமாண்டா தனித்தனியாக இருக்குடா.
ஏண்ணே
யாராச்சும் ஒரு நல்லா கிடைக்கும்ல.
யாராச்சும் ஒருத்தனுக்கு கிடைக்கும்ல. பிரபண்ண அங்கே போயிருங்க.
இல்லை அப்படியே இந்த இதுலேயே மாற்றி மாற்றி இல்லைங்க. மூணு பக்கம்
இது ஆறா என்னடா பாலா?
ஆறு தாண்டா இது. அந்த பக்கம்லாம் தண்ணி ஏறிட்டு இருக்குடாப்பா.
இங்கே எப்படி தண்ணி வந்துச்சு?
பாலச்சந்தர் தனது முதல் முயற்சி ஈடுபட்டுள்ளார்.
அது தலையில வச்சு குத்திருக்கீங்க இருக்குது.
ஏன் பாலச்சந்தர் உங்ககிட்டே வர மாட்டேங்குது. ஓ அடுத்தடுத்த காய்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுங்கடா துண்டில்.
போட்டு சீக்கிரம் போட்டு
ஆழம் போடுங்க.
ஹைட்டு அங்கே தூக்கி தூக்கி போடு பாலச்சந்தர்.
சரிண்ணா அங்கே வா. இல்லைண்ணே அங்கே கொஞ்சம் பக்கத்துல இருந்து நான் போட்டு பார்க்கணும்.
ஓகே போங்கண்ணே,
ஜிலேபி தூண்டி அந்த
போடுடா. இருக்கிற கொஞ்சம் ஹைட்டாக போண்டா, லாங்காக போண்டா பாருங்க.
ஜிலேபி இருக்கிறதுக்கு போன இதனால தான் இருக்குது.
சரி பரவாயில்ல, இங்கே பிடிப்போம்.
இல்லை நீ உனக்கு தேவையான இல்லை, ஓரளவு கட் பண்ணணும் இப்போ.
ஓகே அடுத்த வாரத்தில் பிளான் போட்டுக்கலாண்ணே. என்ன சொல்கிற? வந்து நைட்டே வந்துக்குவோம். நைட்டே வந்து எங்கள் ரூமில் சின்னதாக டென்ட்டு மாதிரி போட்டு மீன் பிடிச்சிட்டு போய் கிரில் செஞ்சு சாப்பிட்ருவோம்.
நைட்டுங்களா?
Night camping.
அது ஏகப்பட்ட மீன் இருக்குதுண்ணா.
இல்லைண்ணா மா கடிக்குதா?
அப்புறம் என்ன வந்தீங்க? மீன் மாவு உருகிட்டுருச்சு, மாவு உருகிட்டு விட்டுருச்சுனே.
கடிக்குதா?
உங்களுக்கு அந்த ஒரு கிலோவும் போட்டு அரைங்கடா.
இந்த மாவட்டம்
கடிக்குதா? தண்ணி நிறைஞ்சிருச்சா?
இங்கே வர எத்தனை மீன் குஞ்சு சுற்றி இருக்குதுக்குள்ள ப்ரோஸ்.
ஏ சீக்கிரம் பிடிங்கியா, நிறையா பிடிங்கியா, சிக்கு ஆயிடுச்சா?
சரி வாங்க.
நண்பர்கள் பிரச்சனை சந்தித்துள்ளார் நண்பர்களே, டீல் பண்ணி முடிச்சுட்டு போகிறோம்.
இப்படி இறங்குது பிணந்தெளி கழுகு.
அழுகுதான் மீனெல்லாம் பிடிச்சி சாப்பிட்றது தான் வந்திருக்கீங்க.
எது பேசி நடிச்சு காட்டுங்கண்ணே.
எங்கே போட்டிருக்கேன்?
நான் அந்த நம்ம வாங்கணுங்களா? நீங்கள் ஏற்கனவே ஒன்று வெளியேற்றிங்க தானே?
அதான் கீழே இருக்கும்போது எடுத்து உள்ளே போட்டேன்.
கீழே காணுங்களா?
அந்த பக்கம் தானே சவுண்டு வருது பிரபாரா, அந்த தெறிக்கல்லையெல்லாம்.
ஆமாம்,
ம் ம் என்ன இது இங்கே
இங்கே இருக்கு, இங்கே இங்கே பிடி. அது இல்லை, அது மட்டும். ஆ போதும்.
என்ன புது ட்ரிக்ஸா?
இப்படி தான் கட்டணுமாமா? கட்டிங் பிளேடு வேணும் இருக்கலாம்.
பிளேடு வாங்கியிருக்கலாம்.
இப்படி
ஓ மரண ட்ரிக்ஸ் வச்சு கிடக்குதே.
விடு. ஜம்முன்னு கட்டிச்சா அந்த யூடியூப்பில் வர மாதிரி கட்டி வச்சா பலா.
பழைய வித்தையை கைவிழித்துள்ளார் பிரபாகரன். இதனால் வந்து அவராதுன்னு சொல்கிறார்.
ஆமாம் பாலா,
சூப்பர்ண்ணே.
என்ன மூக்கில் ஏற்றுரும் பார்த்துக்கலாம்.
இதெல்லாம் புதுசுக்குது.
இதுக்கு தான் நான் மயில் ரேகை கேட்டேன். இதுக்கு நான் இவனே வச்சுருக்கேன் பார்த்தியா, பிளாஸ்டிக்கில் செஞ்சு மயில் ரேகைனா இந்த மாதிரி மெத்தடாக இருக்கும்.
ம் இப்போ நம்ம ராடு மட்டும் தான் போதும், செட்டே கிடச்சிச்சு நமக்கு. என்ன புனித்தாழ்வார் பால்சந்தர் அவனை களத்துக்கு இஷ்டா சரிக்குள்ள எல்லாம் பக்கம் வரும்ல.
ஆ இப்படிலாம் வீசுறாங்க.
அதான்
மைதம்மா வேணால் கொஞ்சம் வீசி விடு. ஏன்னா இந்த நரம்பில் முடிச்சு நிற்காது.
புனித்து போடுற மாதிரி தூக்கி குப்புன்னு ஏதோ போட்டிருக்கோம். ஓகே அப்படியே போட்டு அந்த பக்கம் போகலாம்டா. நான் சொல்கிறேன். எங்கண்ணா புழுவா? புழு நெக்ஸ்ட் டைம் போயிட்டு வந்துடுறோம்.
இருக்க மாட்டேங்குது, இருக்க மாட்டேங்குது.
புனித்து கையில் இப்போ நடக்குது.
உனக்கு எது வேணும்னு சொல்லி எடுத்து ஆரம்பிச்சிடா. அதான் எனக்கு எடுக்கிறது ஆரம்பிச்சிடல.
லாங்காகவே போகலாம் தூக்கி.
ம்
வாங்க போடாதீங்க, நான் போட்டுக்கணும். அந்த இடத்துல போடுங்க.
ம்
இங்கே பால் சந்தது.
ஆள் துள்ளிடுக்கானொழிய மாட்ட மாட்டேக்கானே.
உங்களுக்கு ஏற்கனவே சுருண்டதாக கிடந்துச்சு, அதனால் இழுத்துட்டு இருக்கீங்க.
இருடா இருடா இருடா.
இருங்கடா, ஏன்டா கத்துறீங்க?
அவ்வளோதான், ஜம்முன்னு தின்றுச்சு எல்லாத்துக்கும்.
வட்டா மாமே டுருன்னு கிடக்குது.
ம், எல்லாம் ஒரே பக்கம் போகணும்டா.
ஒரே பக்கம்.
ஓடி பிடிச்சி போயிருந்துச்சு உங்களெல்லாம். இப்போ இதில் முதல்ல இறங்கினா என்ன பண்ணுவீங்க? இறங்கிட்டாண்டா ஓட வேண்டியதான். ஆ ஓகே, எல்லா மாவும் உள்ள போட்டு தள்ளி கிடக்குது. வந்ததுக்கு ஒரு கெண்டை கொஞ்சம் பிடிங்கடா. இப்போ மீன் பிடிக்க இன்வெஸ்ட்மெண்ட்டே கிட்டத்தட்ட ஒரு 500 பக்கம் செலவு பண்ணிட்டோம் நண்பர்களே. ஆமாம், இங்கே ஏகப்பட்ட மீன் சுற்றி இருக்குதுண்ணே. ஆமாம், என்ன கடிக்குதா?
சோகமான கதை என்னன்னா, முகேஷ் எங்கனால காப்பாற்ற முடியல.
அப்போ மீன் கிடைக்கல. Finally we search another place. டுடேயும் ஒரு மீனும் மாட்டாதால் எங்கள் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லி அனதர் பிளேஸுக்கு போக போகிறோம்.
Successfully இப்போதைக்கு ஃபெயில் ஆயிடுச்சு. இன்னொரு பிளேஸ் போயிட்டு நிறைய மீன் கிடச்சா அப்டேட் பண்ணுறேன் காய்ஸ். வெரி வெயில், மண்டை வெளுத்து பெய், ஸோ சேட், வெரி பேட்.
எழுத்து பையங்க.
வெயில். நம்மளுக்கு இன்னும் ஒன்று பயிற்சி வேண்டும் நண்பர்களே, பயிற்சி வேண்டும். அதுதான் இருக்கலாம். இதாண்டா இன்ஜின் ரூமு. கீழே அந்த பக்கம் இறங்க வேண்டியதுதான், அங்கே வருது. தாண்டி குதிங்களா? அதான் அங்கே தான் சொன்னா நினைக்கிறாங்க, அங்கே தான்.
அப்புறம் தான் இப்போ நல்லா இருக்குது.
இது
நல்லா தானே மீன் இருக்கும், வெயிலெல்லாம் இருக்கும்.
அப்படியே மேலே தூக்கி போட்டு இறங்கி கீழே கீழே தவுந்து போங்கடா. ஏன் செம பிளேஸ் நீ ஏன்னா மரத்தில் ஏறி போட்டுறா, மீன் போடுறா, அது மீன் போட்டுல.
மாட்டுச்சுன்னா ஜம்முன்னு போடலாம்.
சரி குஞ்சு போ கோ கைஸ், ஒன்று குஞ்சு வாங்கடா. மாச்சா ஹைட்டுக்கு தாண்டியே வரான்டா.
3 feet 6 feet.
Welcome to another place. ஆ நம்ம இல்லாத இருக்கும்.
மாட்டிக்கு வலையில
அவர் கூப்பிடுங்க அப்புறம். அவரு தான் அவங்க ஆள் இல்லாதப்ப
போட்டதே அவர் தான்டா. பயங்கரமாக்கனே.
அதெல்லாம் இங்கே அங்கே வரையும் போயிடுச்சு.
எங்க? ஆடா டேய்,
ரெடியா பத்திரமா லைட்டா உள்ள இறங்கி என்ன பண்ணலாம்? இங்க ஆனா நல்லா ஆகும்.
ஏய் ஏன் வராத, நான் வந்துடுறேன், அப்புறம் வந்து குளிக்க.
சும்மா இங்கே நிற்கிறாங்க, வரமாட்டேன்.
நான் வந்ததுக்கப்புறம் வந்து போய் போய்க்க. இப்போ போய் பாரு எப்படி ஜெயிக்கிறாங்க.
நீங்க எல்லாம் வீடியோ எடுத்துட்டீங்களா? மரத்தில் நின்னதெல்லாம்
இல்லை வீடியோ ஓடிட்டு இருப்போம்.
லைவ் போட்டிருக்கீங்களா?
லைவ் இல்லை, இது இதை கட் பண்ணிக்கலாம்.
மீனை பிடிக்கிறா, கண்ணில் காட்டுறா. நீங்க காமிச்சது எல்லாம் காட்டு போயிடும் எல்லாம். நான் தான் உன்ட்ட அப்ளை வச்சேன். தூண்டா தூண்டதான் நீ தான்
ரிலீஸ்.
நான் வந்தப்ப புடிச்சிட்டு இருந்தானுங்களே.
ஆஹா பார்த்து போனேன். இங்கே தானா?
இதுக்குதான் நீ சாப்பிட்டோம்.
ம், ஆல்ரெடி இருப்பாங்க நடக்குது பேர். எல்லாம் பழைய பில்டிங் புனித்து. இதெல்லாம் பழைய பில்டிங்கடா. Pump house. இங்கே ஒரு பெரிய ஃபேக்ட்ரி இருந்துச்சு. அந்த ஃபேக்ட்ரிக்கு தண்ணிக்கு சப்ளைக்கு இதுதான். இங்கேருந்து இந்த இதில் தண்ணி போச்சிடலாம். ம், புனித்து பயந்து கொண்டிருக்கின்றார். இந்த ஃபைனல் டிசிஷன் படம் பார்த்துருக்கியா? அது ஒழுகும்ல அந்த மாதிரி.
உள்ள கிணறு நம்ம
புனித்தெல்லாம் மரண பிளேஸ் புனித்து பீச்சிடாத.
கிணறுல வாங்க.
எடி ஜம்முனுக்குதா பிளேஸு.
அதில் ஒரு ஃபோட்டோ காட்டுங்க. ஃபோட்டோ நீங்கள் கட் பண்ணி காட்டுங்க. பாஸ் பண்ணி
ஓ காட்டுறா, காட்டுறா. It's old building guys. Puneeth பயப்படுறாரு.
என்ன பண்ணுறது? கட் பண்ணுங்க.
இதெல்லாம் மோட்டர் இருந்த பிளேஸ்ரா.
மோட்டர் எந்த பிளேஸா?
ஆமாம், மோட்டரை வச்சு
இங்கேருந்து தண்ணி ஊற்றி அப்படியே தூக்கி வெளியே.
தண்ணி இந்த ஓசு வழியாக வெளியே அனுப்புவாங்க. ஓகேவா?
அங்கே ஏதாவது இருக்க மாட்டேங்குது.
ஆ,
ஆமாம், அங்கே இருக்க மாட்டேங்குது.
ஃபார்ம் ஹவுஸ் இல்லடா, பம்ப் ஹவுஸு. செத்து போயிடுவிடா வந்தீனா.
ஏன்னா ஒரு நாள் கூட இருந்தாலும் இருக்காதுங்கிறீங்களா?
ஆமாம். ஓகே புனித், எக்யூப்மெண்ட் தூக்கிட்டு வா போகலாம்.
ஆடுதுண்ணா.
எல்லாம் ஆடுங்கண்ணே. நண்பர்களே, ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஏடா பால்சந்திரனை காணோம். சிட்டி பாபு, கோபாலே, இருந்துச்சா? யார் சொன்னா?
பண்ணி கிளம்ப வேண்டியதுதானே.